ஊமை விழிகள் திரைப்படத்திற்கு முன்பு 1982ஆம் ஆண்டு இளம் ஜோடிகள் திரைப்படத்தில் அறிமுகமானார். அதன் பிறகு 3 வருட இடைவெளி கழித்து 1985ஆம் ஆண்டு சிதம்பர ரகசியம் என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் அவருக்கு பெயர் வாங்கி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு 1986ஆம் ஆண்டு ஊமை விழிகள் திரைப்படத்தில் இவரும் ஒரு நாயகனாக நடித்தார். அந்த திரைப்படத்தில் vijayakanth, சந்திரசேகர், ஜெய்சங்கர் போன்ற பெரும் நடிகர்கள் நடித்திருந்தனர். அந்த திரைப்படத்தில் இவரும் ஒரு கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் இன்றும் மக்களிடம் பெரிதும் பாராட்டு பெறுகின்ற திரைப்படமாக இருக்கிறது. அடுத்தடுத்து அந்த திரைப்படத்தின் வெற்றி மூலம் பல திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். 1987இல் விலாங்கு, ஊர்க்குருவி, அதன் பிறகு 1990ஆம் ஆண்டு இணைந்த கைகள், இந்த திரைப்படமும் அவருக்கு மிகப்பெரிய பெயரை பெற்றது. அதிகாரி, கோட்டை வாசல் போன்ற திரைப்படங்கள் மூலம் முன்னணி கதாநாயகனாகவும் அறியப்பட்டார். அதன் பிறகு அவர் தொடர்ந்து நடித்த ஊழியன், நேரம், அசுரன், ராஜமுத்திரை, தாயகம் போன்ற திரைப்படங்களும் வெற்றி படங்களாக அமைந்தன. துறைமுகம், ரோஜா மலரே, கடவுள், உரிமை போர், ராஜா, ஆசை தம்பி, சிவன் போன்ற திரைப்படங்களும் அவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. சுதந்திர தினம், வீர நடை, புரட்சிக்காரன், காற்றுக்கென்ன வேலி, தேவன் ஆகிய திரைப்படங்களை நடித்து மேலும் தன்னை ஒரு முன்னணி நாயகனாகவே நிலைநிறுத்தி கொண்டார். 2000 ஆண்டு வரை அவர் கதாநாயகனாகவே பல திரைப்படங்களில் நடித்தார். 2000 ஆண்டுகளுக்கு பிறகு சிறு சிறு இடைவெளிகள் விட்டு அதிகமான திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பிறகு ingaran international என்ற தயாரிப்பு நிறுவனம் சார்பாக அதிகமான திரைப்படங்களை தயாரிக்க ஆரம்பித்தார். தற்போது சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வரும் Arunpandian அவர்கள் அவர் தயாரிப்பு நிறுவனத்தில் அதிகமான படங்களை தயாரித்தும் வருகின்றார். அந்த அளவிற்கு 1982இல் அறிமுகமான இவர் இன்று வரை சினிமாவில் நடிகராக, தயாரிப்பாளராக, இயக்குநராக வளர்ந்து உயர்ந்து நிற்கின்றார். இவருடைய மகள்கள் கீர்த்தி பாண்டியன், ரம்யா பாண்டியன் போன்றோர்கள் சினிமாவில் கதாநாயகிகளாகவும் நடித்து வருகின்றார்கள். நடிகர் Arunpandian அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1982ஆம் ஆண்டு இளம் ஜோடிகள், 1985ஆம் ஆண்டு சிதம்பர ரகசியம், 1986ஆம் ஆண்டு ஊமை விழிகள், 1987ஆம் ஆண்டு விலாங்கு ஊர்க்குருவி, 1990ஆம் ஆண்டு இணைந்த கைகள், 91ஆம் ஆண்டு அதிகாரி, 1992ஆம் ஆண்டு கோட்டை வாசல், பிரேம சிகரம், 1993ஆம் ஆண்டு தாடி, நட்சத்திர போராட்டம் போன்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு ஊழியன், அனோகா பிரேம்யத் என்ற இந்தி திரைப்படம், நேரம் என்ற தெலுங்கு திரைப்படம், தொங்கல ராஜ்யம் என்ற தெலுங்கு திரைப்படம், நியாய ரக்ஷனா என்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு அசுரன், ராஜமுத்திரை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 96ஆம் ஆண்டு தாயகம், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, துறைமுகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 97ஆம் ஆண்டு ஹாய் பெங்களூர் என்ற கன்னட திரைப்படத்திலும், ஜாக்கி ஜான் என்ற கன்னட திரைப்படத்திலும், அக்கா, மத்திய சிறை, பெண் கமிஷனர், லேடி டைகர், யுவசக்தி போன்ற கன்னட திரைப்படங்களில் நடித்தார். அதே வருடம் ரோஜா மலரே, கடவுள் போன்ற தமிழ் திரைப்படங்களிலும் நடித்து கொண்டிருந்தார். 1998ஆம் ஆண்டு அமர் அக்பர் அந்தோனி என்ற கன்னட திரைப்படத்தில் நடித்தார். தமிழ் திரைப்படங்களில் ராஜா, ஆசை தம்பி, உரிமை போர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு சிவன் என்ற தமிழ் திரைப்படத்திலும், நாகசக்தி, காவல் போன்ற தெலுங்கு திரைப்படங்களிலும், கொலையாளி என்ற கன்னட திரைப்படத்தில் நடித்தார். 2000ஆம் ஆண்டு காலாட் அணியான்று என்ற கன்னட திரைப்படம், சுதந்திர தினம் என்ற தமிழ் கன்னட திரைப்படங்கள், நகுலம்மா என்ற தெலுங்கு திரைப்படம், ஈ தாரம் நேரு என்ற தெலுங்கு திரைப்படம், ஸ்ரதா என்ற மலையாள திரைப்படம், வீரநடை, புரட்சிக்காரன் போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு ரிஷி, காற்றுக்கென்ன வேலி, ஒரே தம்முடு என்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு தேவன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தை இவரே இயக்கியும் இருந்தார். இவரும் vijayakanth உம் கதாநாயகனாக இந்த திரைப்படத்தில் இணைந்து நடித்திருந்தனர். 2003ஆம் ஆண்டு விகடன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். தாலி என்ற கன்னட படத்திலும் நடித்திருந்தார். 2005ஆம் ஆண்டு தைரியம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு திருப்பதி, கோவை சகோதரர்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு சவால் என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு மதுரை பொண்ணு சென்னை பையன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு தம்பி அர்ஜுனா, விருதுகிரி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு சவாலே சமாளி, 2021ஆம் ஆண்டு அன்பிற்கினியால், 2022ஆம் ஆண்டு ஆதார், தூண்டுதல் போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்தார். தொடர்ந்து 1982 முதல் 2023 இன்று வரை இன்னும் பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கின்றார். இவர் பல திரைப்படங்களை தயாரித்தும் இருக்கின்றார். இவர் தயாரித்த திரைப்படங்களையும் அந்த திரைப்படங்கள் வெளியான வருடங்களையும் காணலாம். 1988ஆம் ஆண்டு செந்துர பூவே, 1992ஆம் ஆண்டு காவிய தலைவன், 2002ஆம் ஆண்டு தேவன், 2003ஆம் ஆண்டு விகடன், 2008ஆம் ஆண்டு ஏகன், 2009ஆம் ஆண்டு சர்வம் பேராண்மை வில்லு, 2010ஆம் ஆண்டு அங்காடி தெரு நந்தலாலா, 2012இல் முரட்டுக்காளை, 2015ஆம் ஆண்டு சவாலே சமாளி, 2017ஆம் ஆண்டு களவாடிய பொழுதுகள், 2018ஆம் ஆண்டு ஜூங்கா, 2021ஆம் ஆண்டு அன்பிற்கினியால் போன்ற திரைப்படங்களை இவர் தயாரித்தும் இருக்கின்றார். இதே போன்று விநியோகஸ்தராக நிறைய திரைப்படங்களில் அவர் வெளியிட்டும் இருக்கின்றார். 2017ஆம் ஆண்டு சக்கை போடு போடு ராஜா, 2017 அதே ஆண்டு வேலைக்காரன், மாயவன் போன்ற திரைப்படங்களை வெளியிட்டுள்ளார். 2018ஆம் ஆண்டு சர்க்கார், 2019ஆம் ஆண்டு விஸ்வாசம் போன்ற திரைப்படங்களை அவர் வெளியிட்டுள்ளார். இவ்வாறு நடிகராக, தயாரிப்பாளராக, இயக்குநராக, விநியோகஸ்தராக சினிமாவில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக தனக்கென தனி முத்திரை பதித்தவர். அரசியலிலும் அவர் சில காலம் ஈடுபட்டார். vijayakanth அவர்களின் தேமுதிக கட்சியில் இணைந்து.